உதயநிதி ஸ்டாலின் யாரை கூட்டிட்டு போறாரு? மாரி செல்வராஜை கூட்டிட்டு போறாரு.
அவன் ஏன் டைரக்டர் அங்கே போறான்? டைரக்டருக்கு அதுக்கு என்ன சார்? அவன் ஊர்றாது, அவன் ஊருக்குள்ள அந்த பள்ளம் எங்க இருக்கு, இந்த மேடு எங்க இருக்கு, அது இது எங்க இருக்கு, அது எங்க இருக்கு, அவனுக்கு தானே தெரியும். அப்பா போகக்கூடாதா? அப்ப என் ஊர்ல வெள்ளம் தான் தானா தனசன் உட்காந்துருக்கு, அது ஊர்ல வெள்ளம்னா அதான் வேட்டியை கட்டி நிக்கணும். இவன் ஏன் போறான்னா, ஏய் நான் போகாம என் ஊர்ல நான் போகாம வேற எவன்டா போறது? போகணும்ல. ஏன்னா எங்க கிடந்து கத்துறான், எந்த குழிக்குள்ள கிடக்குறான்னு அவனுக்கு தான் தெரியும். அதுல இன்னொருத்தன் இன்னொரு வார்த்தை சொல்றான், உதயநிதி எதுக்கு அனுப்பி வைக்கிறாரு? ஏன் உதயநிதி யாராது போகணும்ல, போய் மக்களோட மக்களை நான் இருக்கேன், உங்களோட சேர்ந்து வாழ்றேன், உங்க கூட இருக்கேன்றது அவர் மக்களோட சேர்ந்து இணைஞ்சு வேலை செய்யணும்ல. இருக்கிற அமைச்சர்ல இருந்து இருக்கிற எம்எல்ஏல இருந்து எல்லாரும் போய் அங்கே போய் பூரா அழுது போ தண்ணியில அந்த கீதா ஜீவமெல்லாம் இறங்கி நடந்து போற காட்சியெல்லாம் பார்த்தா இல்லை இறங்கி அப்படியே அந்த அளவுக்கு மேலே உத்தரவு போட்டு அளவுக்காக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் இது அரசியல்லாம் பேச நான் விரும்புகிறேன், இது அரசியல் கிடையாது. நான் சொல்றது எல்லாருக்குமே பங்கு இருக்கு. ஒரு அணில் முத கொண்டு போய் ஒரு மரத்துல இருந்து இந்த வெள்ளத்துல ஒரு கொய்யா பழத்தை போட்டா கூட அணிலே அணிலே எங்க இருந்து வந்து ஒரே ஒரு கொய்யா பழத்தை போட்டு அணில் கும்பிடணும். ஒரு அணிலா இருந்தாலும் எலியா இருந்தாலும் அது போய் அங்க போய் ஒரு ஒரு சின்ன ஒரு கனியை தூக்கி போட்டா கூட அது புண்ணியம் தானையா? எதுக்கு அவன் அங்க, அவனுக்கு என்ன வேலை அங்க? அவன் அங்க போறான்னா அவன் யார் எங்க இருந்து வந்திருக்கான்? அமெரிக்கால இருந்து வந்திருக்கான். மாரி செல்வராஜ் தப்பு தப்பா பேசுறாங்க.